வடக்கில் அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைக்க உள்ள ஜனாதிபதி என்பதாக வீரகேசரி பத்திரிகையும், வடக்கில் பல அபிவிருத்திகள் ஜனாதிபதி இன்று யாழ் விஜயம் என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகையிலும் ஜனாதிபதியினுடைய இந்த யாழ்ப்பாண விஜயத்தை அடிப்படையாக வைத்து அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஜனாதிபதி அவர்கள் பல்வேறு அபிவிருத்தி வேலை திட்டங்களை இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு சென்று திறந்து வைக்கவிருக்கிறார், அங்குரார்ப்பணம் செய்து வைக்க இருக்கிறார், அடிக்கல் நாட்டவிருக்கிறார் என்பதுதான் அந்த செய்திகளாக இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட பணிகளை இன்று திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு ஆரம்பித்து வைக்கவிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் யாழ் பிரதேச காரியாலயம் காலை 11 மணிக்கு யாழ்ப்பாணம் செயலக பிரிவில் ஜனாதிபதியினால் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்படவிருப்பதாக அந்த செய்திகளும் தொடர்வதை பார்க்கலாம். அதே போல யாழ்ப்பாணம் பொது நூலகத்தில் பிற்பகல் 2 மணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள விசேட நிகழ்வில் ஜனாதிபதி கலந்து கொள்ள உள்ளதோடு யாழ் நூலகத்தின் அபிவிருத்தி பணிகளை சம்பிரதாயபூர்வமாக ஜனாதிபதி ஆரம்பித்து வைக்கவிருக்கிறார் என்பதாகவும் அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக. அதனைத் தொடர்ந்து பிற்பகல் 3 மணிக்கு ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணம் மண்டைத்தீவு பகுதியில் நிர்மாணிக்கப்படவுள்ள உத்தேச புதிய கிரிக்கெட் மைதானம், சர்வதேச கிரிக்கெட் மைதானம் பணிகளை ஜனாதிபதி ஆரம்பித்து வைக்கவிருக்கிறார். நாளை செவ்வாய்க்கிழமை ஜனாதிபதி முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்புக்கு விஜயம் செய்து தென்னை தினம் அபிவிருத்தி கருத்திரத்தை ஆரம்பித்து வைக்கவிருக்கிறார். அத்தோடு முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம் நிர்மாண பணிகள் அடிக்கல் நாட்டப்படவிருக்கிறது. அத்தோடு பளை பகுதியில் தென்னை நாற்று உற்பத்தி நிலையத்தையும் ஜனாதிபதி திறந்து வைக்கவிருக்கிறார். எனவே தெங்கு அல்லது தென்னை முக்கோண வளையம் வடக்கில் ஆரம்பிக்கப்படவிருக்கிறதுக்கான ஆரம்ப பணிகள் நாளை மறுதினம் இடம்பெறப் போகிறது ஜனாதிபதி தலைமையில். அதே போல வட்டுவாகல் பாலத்துக்கான நிர்மாணப் பணிகள் அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இடம்பெறப் போகிறது. அதே போல பழைய பகுதியில் தென்னை நாற்று உற்பத்தி நிலையத்தையும் ஜனாதிபதி நாளை மறுதினம் ஆரம்பித்து வைக்கிறார். நாளைய தினம் அவர் இன்றைய தினம் அவர் முக்கியமான சில நிகழ்வுகளில் கலந்து கொள்ளப் போகிறார். அதிலும் குறிப்பாக இந்த மண்டைத்தீவில் நீண்ட காலமாக பேசப்பட்டு வருகின்ற சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் ஜனாதிபதி கலந்து கொள்ளவிருக்கிறார். அதே போல கடந்த காலங்களில் இந்த பாஸ்போர்ட் பெறுவதில் பல்வேறு நெரிசல்கள், சிக்கல்கள், வரிசைகள் காணப்பட்டது. எனவே அங்கு காணப்பட்ட சீரான நிர்வாக முறைமையினுடைய பிரச்சனை காரணமாக, இல்லாமை காரணமாக இந்த நிலைமை உருவானது. அதன் காரணமாக இப்போது யாழ்ப்பாணத்தில் ஒரு பாஸ்போர்ட் அலுவலகம் திறந்து வைக்கப்படுகிறது. எனவே அதனூடாக நாளொன்றுக்கு 250க்கும் அதிகமான கடவுச்சீட்டுகளை விநியோகிக்க முடியும் என்று நம்பப்படும் நிலையில் இன்றைய தினம் அந்த அலுவலகத்தை யாழ் பிரதேச செயலக வளாகத்தில் ஜனாதிபதி ஆரம்பித்து வைக்கவிருக்கிறார். அதே போல இன்னும் பல முக்கியமான நிகழ்வுகளிலும் ஜனாதிபதி கலந்து கொள்ளப் போகிறார் என்பதும் இங்கே பிரதானமான செய்திகளாக இருப்பதை காணலாம். எனவே இந்த நிகழ்வுகளினோடு நாளைய தினமும் விசேடமான நிகழ்வுகளிலும் ஜனாதிபதி கலந்து கொள்ளவிருக்கிறார் என்பதும், அதே போல மயிலிட்டி துறைமுகத்தினுடைய மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகளையும் இன்றைய தினம் ஜனாதிபதி காலை 10 மணிக்கு ஆரம்பித்து வைக்கவிருக்கிறார் என்பது முக்கியமான தகவல்கள்.